அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அய்யம்பேட்டை கிளையினுடைய அய்யம்பேட்டை கிளையின் சார்பாக என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம் என்கின்ற நிகழ்ச்சியை நாம் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு அரை மணி நேரம் முதல் செஷன் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பத்தி எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். அடுத்து மக்ரிப் தொழுகைக்கு பிறகு இன்ஜினியரிங், MBBS இது பற்றிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுப்போம். அது ஒரு அரை மணி நேரம் நடைபெறும். அடுத்தபடியாக மாணவ மாணவிகளுக்கு உண்டான கேள்விகளுக்கு வந்து விளக்கம் அளிக்கப்படும். நீங்கள் எதிர்காலத்துல என்ன மாதிரியான கேள்விகள், என்ன மாதிரியான படிப்புகளை நீங்கள் தேர்வு செய்ய விரும்புகிறீர்கள், அதே போன்று பெற்றோர்களுக்கு என்ன மாதிரியான சந்தேகங்கள் இருக்கின்றதோ அதற்கெல்லாம் நாம இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம். இதுல முதலாவதாக இந்த நிகழ்ச்சியில ஒரு கேள்வியோட நம்ம ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம். What is the education? கல்வி என்றால் என்ன? கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்துருங்க. இந்த ஸ்கிரீன்ல நிறைய பேர் இந்த சைட்ல இருக்கிறாங்க, தெரியல. முதல் கேள்வி, எத்தனை பேர் இங்க 10ஆம் வகுப்பு வரை அல்லது 10ஆம் வகுப்பு வரை 10வது தாண்டியவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? 10th படிச்சவங்க படிச்சுட்டு இருக்கீங்க அல்லது 10th முடிச்சவங்க? சரி, 12th மொத்தமா 10த்துக்கு மேல எல்லாரும் கை தூக்குங்க. 10th 11th 12th எத்தனை பேர்? ஆண்கள்ல 1 2, ஒருத்தர் இப்படி தூக்குறாரு. ஒண்ணு இப்படி தூக்கணும், இல்லைன்னா கை போட்டுடணும். இப்படி கை காட்டுறது என்ன பலன்? அது எந்த மிஸ்ஸுக்கோ தெரியல. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 14.
இங்க ஆண்கள்ல வந்து ஒரு 30 பேர் கிட்ட இருக்கிறாங்க. இல்ல வர விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, புடிச்சு கொண்டு வந்து உட்கார வைக்க வேண்டாம். மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, அவ்வளவுதான். சரியா? சரி, கொஞ்சம் விட்டுருங்கம்மா, சலசலப்பு வேண்டாம், உட்காந்துருங்க உட்காந்துருங்க உட்காந்துருங்க. ஏன்னா முன்னாடி ஒரு 4 சேர் இருக்கு, ஸ்டூடெண்ட் தானே உட்காரலாம். சரி, ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டோம், what is the education? Anyone can raise your hands? Are you understanding my question? Ladies side, please raise your hands. What is the education? Those who are interested, you can raise your hands. Otherwise, I will ask you. யாருக்குமே தெரியாதா எஜுகேஷன் என்றால் என்ன? போச்சுடா. எஜுகேஷன் என்றால் என்ன என்று யாருக்குமே தெரியாதா? எல்லாம் 10வது வகுப்பெல்லாம் தாண்டியாச்சு. ரொம்ப சிம்பிளான கேள்விதான் கேட்டேன் நானு. இல்ல யோசிக்கிறீங்களா, இத சொன்னா தப்பாயிடுமோ, இல்ல ஏதாவது நினைப்பாரோ? நானும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான். அப்படி சொன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் தைரியம் வரும். கார்பரேஷன் ஸ்கூல் தான், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான். 10வது வரைக்கும் தமிழ் மீடியத்துல தான் படிச்சோம். அதனால நீங்க தைரியமா வந்து பேசலாம். பெண்கள் சைட்ல யாராவது பதில் சொல்றீங்களா? What is the education? இல்ல நானே கேள்வி கேட்டுறவா? நானா கேள்வி கேட்டேன்னா சண்டை, நீங்களா பதில் சொல்லிட்டீங்கன்னா சமாதானம். எப்படி பண்ணிக்கலாம்? ஆண்கள் சைட்ல தம்பி நீ சொல்லுப்பா. தம்பி உங்களதான், நீங்க தான் வாட்சி கட்டிருக்கீங்களே, நல்லா இருக்கு வாட்சி. நீங்க தான் சும்மா சொல்லுங்க. மைக் இருக்கா? மைக்கு கொடுங்க அவர்கிட்ட. இங்க பெண்கள் சைட்ல வருவோம், சரிங்களா? கல்வி என்றால் என்ன? எதுக்காக இந்த கேள்வி கேட்கிறோம் தெரியுமா தம்பி? சொல்லுங்க, கல்வி என்றால் என்ன?
Important in our life. Okay, then that is a statement. I want answer. கல்வி என்றால் என்ன? அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். போன் என்றால் என்ன? Mobile phone is an electronic machine அப்படி சொல்றோம்ல, it's electronic device, அப்படிதானே? கரெக்ட் தானே? எலக்ட்ரானிக் டிவைஸ் தானே? அது மாதிரி கல்வி என்றால் என்ன சொல்லுங்க. வேற யாராவது? நீங்க உட்காருங்க தம்பி. பின்னாடி இந்த சைடு முனிதார் பாருங்க, லெப்ட் சைடு உங்களுக்கு லெப்ட், ரைட் ரைட்டு. அவர்தான் அவர்தான் பின்னாடி திரும்பி பாக்குறாரு பாருங்க. தம்பி நீ தான் மாட்டிக்கிட்டியா? யாரும் தப்ப முடியாது. நான் உட்காந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். யாரெல்லாம் பேசுறீங்களோ எல்லாரையும் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து பின்னாடி ஒருத்தர் போன் பேசுறாரு, அவருக்கு ஒரு அடுத்த கேள்வி சொல்லுங்க. What is the education? இந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி நிறைய பெண்கள் ஒளிஞ்சிருக்கிறாங்க. நான் இந்த சைடு வந்துருவேன், சரியா? சொல்லு தம்பி, சும்மா கூச்சப்படாம சொல்லுங்க. எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். நானா வேணா என்ன நீ? சரி உட்காந்துரு. பெண்கள் சைடு, பெண்கள் லேடிஸ் ஃபர்ஸ்ட் லேடிஸ் தான் கேட்டிருக்கணும். சரி, நம்ம ஏற்கனவே ஒரு செய்தியை சொன்னதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு. பெண்கள் சைட சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கம்மா, கல்வி என்றால் என்ன? இன்னும் 4 கேள்வி இருக்கு. முதல் கேள்விக்கே பதில் வரலன்னா எப்படி? ஒரு தம்பி வேற யோசிக்கிறாரு, ஐயோ 4 கேள்வியா? சொல்லுங்க. பெண்கள் சைட நீங்க சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க. புரியல. அறிவை வளர்த்துக் கொள்வது. சரி, வேற யாருக்காவது தெரியுமா? அறிவை வளர்க்கணும் பாய். கல்வி என்றால் அறிவை முதல்ல வளங்க, அதானே? வேற இப்ப 8வது வரைக்கும் ஒருத்தர் படிச்சிருக்காரு, டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறாரு, இவர் அறிவை வளர்க்கிறாரா இல்லையா? வளர்க்கிறாரா இல்லையா? வளர்க்கறாரு செய்யறாரு. சரி, அடுத்து தம்பி கட்டம் போட்ட சட்டை, நீங்க தான், உங்களதான், நீங்க தான் தம்பி ரொம்ப நேரம் பேசுறீங்க, சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. இந்த சைடு யாருமே மிஸ் ஆக முடியாது, சரியா? எல்லாருக்கும் கேள்வி இருக்கு, சொல்லுங்க. கல்வி என்றால் என்ன?
தெரியலையா? சரி, உட்காந்துருங்க, நானே பதில் சொல்லிடுறேன். கல்வி என்றால் என்னன்னு சொன்னா, அறியாததை அறிந்து கொள்வதுதான் கல்வி. ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரியல, அதை எப்படி செய்யணும், எப்படி அதை நாம நடைமுறைப்படுத்துவது, இதுதான் கல்வி. இப்ப நீங்க உதாரணத்திற்கு ஒரு கேட்டலாக் கொடுத்திருப்பாங்க, ஏசி எப்படி ஆன் பண்ணணும், எப்படி ஆஃப் பண்ணணும் என்கின்ற ஒரு கேட்டலாக் எல்லாருக்கும் கொடுத்திருப்பாங்கல்ல. அப்ப இந்த கேட்டலாக் கொடுக்கும்போது அதை படிச்சாச்சு. மறுபடியும் நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா அதை பயன்படுத்தாம போட்டு வேற வேற பட்டன் அமுத்துறீங்க. இப்ப நீங்கள் படித்த கல்வி பயனுள்ள கல்வியா, பயனற்ற கல்வியா? சரி சரி. ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தாங்கன்னா முன்னாடி ஒரு 4 சீட்ல உட்காருங்க. இந்த சைடெல்லாம் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, தெரியல சரியா, அதனால. அப்போ நீங்க எந்த கல்வியை நீங்கள் கற்கிறீர்களோ அதை நடைமுறைப்படுத்த உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இப்போ உதாரணத்திற்கு பிளஸ் ஒன் படிச்ச மக்கள் யாரா இருக்கீங்களா? பிளஸ் ஒன்ல காமர்ஸ் குரூப் எடுத்தவங்க, பிளஸ் ஒன்ல காமர்ஸ் குரூப், காமர்ஸ் குரூப்பா? சரி. கோல்டன் ரூல்ஸ் தெரியுமா உங்களுக்கு? சரி, கோல்டன் ரூல்ஸ் எதுக்காக உருவாக்கி இருக்கிறாங்க? மைக் இல்லையா? சொல்லுங்க. கோல்டன் ரூல்ஸ் புரியல. Trading, debit credit. Debit credit என்பது ஒரு ஆஸ்பெக்ட். நான் சொல்றது கோல்டன் ரூல்ஸ் எங்கெல்லாம் இம்பாக்ட் ஆகும்னு கேக்குறேன். புரியல. பேங்கா? பேங்கா? கொஞ்சம் மைக்கை கிட்ட வச்சு பேசுங்க. சரி, இப்ப கொஞ்சம் விளக்கி சொல்றீங்க. இப்ப உங்களிடத்துல ஒரு ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் கொடுத்தா நீங்க ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? இப்ப எதுக்காக இந்த உட்காருங்க, எதுக்காக இந்த மாதிரி கேள்வி கேட்கிறோம்னா, ஒரு சிவில் இன்ஜினியர் இருக்காருன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு ஒரு சிவில் இன்ஜினியர், அவர் ஒரு 4 வருஷம் படிச்சு முடிச்சுட்டாரு, சிவில் இன்ஜினியரா ஆயிட்டாரு. இப்ப அவரை கூப்பிட்டு வீடு கட்ட சொல்றாங்கன்னு வைங்களேன், அவருக்கு வீடு கட்ட தெரியல. இப்ப இவர் படித்தவரா படிக்காதவரா? படித்தவரா படிக்காதவரா?
சொல்ல முடியல நம்மளால. படிக்காதவர்னு சொன்னா அவர் டிகிரி காட்டுவாரு. எப்பா உனக்கு வீடு கட்ட தெரியலையப்பா, நீ எல்லாம் என்ன படிச்சதுன்னு கேட்டா யார படிச்சதுன்னு கேட்கிற, எங்க பாரு டிகிரி இருக்கு பாரு, எதை கேட்டாலும் டிகிரி எடுத்து காட்டுவார். ஒரு வீடு கட்ட தெரியலையே, அதனால என்ன, நான் டிகிரி வாங்கியிருக்கிறா இல்லையா? அப்போ நம்ம மக்களுடைய மனநிலை என்னன்னா, ஒரு டிகிரி வாங்கிட்டா நம்ம வேலை முடிஞ்சதுன்னு நம்ம நினைக்கிறோம். இது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய படிப்பை நீங்கள் படித்திருந்தாலும் அந்த படிப்பை உங்களால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் சமுதாயத்தில் ஒரு முழுமையான கல்வி கற்றவராக ஆக முடியாது. கல்வி என்பது வெறுமன்றே நீங்கள் ஏட்டில் எழுதி வைத்து படித்து மனப்பாடம் செய்து தேர்வு எழுதுவது மட்டும் கல்வி கிடையாது. அதை நீங்க நடைமுறை செய்து கட்டணும். அதை நீங்கள் செய்யக்கூடிய முறைகளை எல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் கல்வி. அப்ப இன்றைக்கு தெரியாத ஒன்றை தெரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதுதான் என்னது? கல்வி. கற்க கசடற கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. என்ன அர்த்தம் தெரியுமா? கற்க கசடற, ஒரு படிப்பை எடுத்தியா கரெக்டா படி, எதையுமே விடாத. இந்த 5 மார்க் கொஸ்டின் வருமா, 10 மார்க் கொஸ்டின் வருமா, 20 மார்க் கொஸ்டின் வருமா, இது வருமா அது வராதா, எந்த சாப்டர் வந்து ரொம்ப முக்கியமான சாப்டரு, இதுக்குள்ளெல்லாம் போகாத, மொத்தமா படி. அதான் கற்க கசடற, கற்றவை கற்ற பின், கற்ற பின்பு நிற்க அதற்கு தக. நீ எதை படித்தாயோ அது போன்று நீ மாறிவிடு. இதான் அதற்கு அர்த்தம். இன்னைக்கு அப்படி மாறுறாங்களா? மாறுறாங்களா? சொல்லுங்க தம்பி, கேப் போட்டிருக்கிற தம்பி சொல்லுங்க, இன்னைக்கு மாறுறாங்களா? அந்த மாதிரி இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலையே இல்லைன்றாங்க, பார்த்திருக்கீங்களா? ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு இன்ஜினியரிங்ல ஏதாவது ஒரு கோர்ஸ், மெக்கானிக்கலோ சிவிலோ ட்ரிபிள் இயோ இசிஇயோ ஏதாவது ஒண்ணு எடுப்பாங்க. இப்படி எடுக்கும் பொழுது அந்த படிப்பை எதற்காக எடுக்கிறோம், ஏன் எடுக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம், இதை படித்தால் நாம் என்னவாக ஆகலாம் என்கின்ற எந்த விதமான சிந்தனையும் இல்லாம கண்ணை மூடிட்டு எடுத்துருவாங்க. பிறகு இவர் அதுவா மாறவே மாட்டார். ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு ஒரு மோட்டர் வந்து எப்படி இயங்கணும், ஒரு ஃபேன் எப்படி சுத்துது, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், அடிப்படையா தெரிஞ்சிருக்கணும். ஆனா அவருக்கு ஃபேனு சுவிட்சு கூட எப்படி மாற்றணும்னு தெரியாது. அப்புறம் இவர் என்ன மெக்கானிக்கல் இன்ஜினியர்?
யோசிச்சு பாருங்க. ஒரு எலக்ட்ரானிக்ஸை பத்தி படிக்கிறாருன்னா ஒரு பல்பை பத்தியா தெரிஞ்சிருக்குமா இல்லையா? நம்ம வீட்டுல பாத்ரூம்ல போற ஒரு குண்டு பல்பையாவது மாட்ட தெரிஞ்சிருக்குமா இல்லையா? அவர் வாழ்நாளே குண்டு பல்பை கூட மாட்டிருக்க மாட்டார். அப்புறம் இவர் என்ன எலக்ட்ரானிக்ஸ் படிச்சு என்ன பிரயோஜனம்? அப்ப வெறுமன்றே நீங்கள் ஒரு பட்டத்தை வாங்கி அதை வந்து நானும் வந்து ரவுடி, நானும் வந்து டிகிரி வாங்கிட்டேன், நானும் டிகிரி வாங்கிட்டேன், டிகிரி வாங்கிட்டேன், இந்த கல்யாண பத்திரிகையில போடுறதுக்காக படிக்க கூடாது. தயவு செஞ்சு படிக்காதீங்க. கல்யாண பத்திரிகைக்காக நான் படிக்கிறேன் என்று யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அல்லாஹ்வோடு உங்க பொருளாதாரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட், டைம் வேஸ்ட், பணம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட், எல்லாமே வேஸ்டா போயிடும். ஒரு டிகிரி முடிச்சவரு, ஒரு பட்டதாரியா இருக்கிறவரு, ஒரு இன்ஜினியர் முடிச்சவரு ஆட்டோ ஓட்டுறாரு. ஆட்டோ ஓட்டுறதுக்கு 3-4 லட்ச ரூபாய் செலவு பண்ணி படிச்சுட்டு எதுக்கு ஆட்டோ ஓட்டணும்? இந்த 3-4 லட்ச ரூபாய் அவர் சேர்த்து வச்சு அவரு ஒரு 2 ஆட்டோ வாங்கியிருக்கலாம்ல. ஆட்டோ தான் நான் ஓட்ட போறேன்னு முன்னாடியே அவர் டிசைட் பண்ணியிருந்தாருன்னா அவர் முன்னாடியே அந்த 2 ஆட்டோ வாங்கி ஓட்ட விட்டுருக்கலாமே. எதுக்கு 4 வருஷம் காத்திருக்கணும்? ஆட்டோ ஓட்டுவதற்காக 4 வருஷம் போய் நான் இன்ஜினியரிங் படிச்சேன். வேடிக்கையா இல்ல, கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல, இப்படி நம்ம கேட்க தோணுது. சமுதாய மக்கள் இன்றைக்கு அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. அப்போ படிக்கக்கூடிய படிப்பு எதற்காக, ஏன், எதுக்காக படிக்கிறோம், எதுவுமே தெரியல. சரி, எல்லாரும் படிக்க சொல்றாங்களே, எதுக்கு படிக்க சொல்றாங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாரும் படி படின்றாங்கல்ல, எக்ஸாம் விட்டுருங்க, 10th 12th விட்டுருங்க, இந்த 12th 10th public exam படிக்கிறத ஒரு பக்கம் வச்சிருங்க. பொதுவாக படி படின்றாங்கல்ல, படிச்சா பெரிய ஆளா ஆகலாம், படிச்சா நீ அறிவாளி ஆகலாம், படிச்சா நீ பெரிய டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், இப்படி ஏதோ ஒண்ணு சொல்றாங்கல்ல, ஏன் எல்லாரும் படிக்க சொல்றாங்க சொல்ல தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க தம்பி, நீங்க சொல்லுங்க, ஏன் எல்லாரும் நம்மள படிக்க சொல்றாங்க? ஏன்னா இந்த படிப்புடைய அருமையே தெரியாத ஒரு சமுதாயமாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதுக்காக எல்லாரும் நம்மளை படிக்க சொல்றோம் சொல்லுங்க? பணம் சம்பாதிக்கவா? சொல்லுங்க தம்பி. நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு கேள்வி வரும், சரியா? இது பாருங்க, அந்த நடுவுல உள்ள நான் அந்த ரோ அப்படியே டிஸ்டர்ப் பண்ணுங்க. அந்த நடுவுல ஒரு ரோ, நீங்க தான் தம்பி பின்னாடி திரும்பி பாக்குறீங்களே, உங்களை தான், நீங்க தான் அந்த ரோ ஃபுல்லா பேசிட்டே இருக்கீங்க. பேசுனீங்கன்னா மறுபடியும் கேள்வி கேட்போம், இல்லைன்னா தனியா உட்காந்துருங்க. சரி, ஏன் வந்து எல்லாரும் படிக்க சொல்றாங்க சொல்லுங்க தம்பி, நீங்க சொல்லுங்க, ஏன் படிக்க சொல்றாங்க எல்லாரும்? என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்மள ஏன் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க? யாராவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஏன் நம்மள வந்து ஒரு பட்டம் வாங்க சொல்றாங்க? பெற்றோர்களுக்கே தெரியாது. சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க தம்பி, நீங்க தான் சொல்லுங்க. மைக் வேணுமா? உங்களை தான், நீங்க தான், நீங்க தான் திரும்பி பாக்குறீங்களா? நீங்க தான். அது என்ன கலர்னு தெரியல எனக்கு. சட்டை கலர். சொல்லுங்க. நல்லா படிச்சா நிறைய சம்பாதிக்கலாம். சரி, முதல்ல இதுதான் பெரிய கெட்ட நோய், கொடூரமான நோய் என்பது என்ன தெரியுமா? நல்லா சம்பாதிச்சா நல்லா பணம் பார்க்கலாம் பாய். ஒரு டாக்டர் ஒருத்தர் ஆயிட்டாருன்னு வைங்களேன், இந்த நோய் அவர் ஆள் மனசுல ஆழமா விதைச்சாச்சு. அவரு கஷ்டப்பட்டு டாக்டர் ஆயிட்டாரு, சரியா? இப்ப அவர் மனநிலை என்னவா இருக்கும் தெரியுமா? என்னவா இருக்கும்? பணம் சம்பாதிக்கணும், ஏன்னா நான் நல்லா கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், ராப்பகலா நான் படிச்சிருக்கேன், நான் MBBS விழுந்து விழுந்து படிச்சேன், அதனால நான் 100 ரூபா வாங்க வேண்டிய ஃபீஸ 500 ரூபா போடுவேன், சுகர் மாத்திரையில ஒரு 2 விட்டமின் மாத்திரையும் சேர்த்து கொடுப்பேன், ஏன்னா எனக்கு தேவை பணம். இப்ப படித்த மக்கள் எல்லாம் பணத்தின் பின்னாடி சென்று விட்டார்கள் என்றால் வெறுமனே மாணவர்களை மட்டும் குறை சொல்லல, பெற்றோர்களும் அப்படிதான். இதுல பெற்றோர்களுடைய குறையும் நிறைய இருக்கு.